ஆதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து இந்த மாதிரி இப்படி இருக்காருன்னு நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மொத்த குடும்பமும் அப்படியே வாசலில் அழுதுகிட்டு இருக்க சமயத்தில் தான் அங்கேருந்து ரூம்லேருந்து வெளியில் வந்து சொல்கிறாங்க, ஆதி இந்த மாதிரி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா மொத்த குடும்பமும் வந்து எல்லாரும் வந்து என்ன செய்யறேன்னே தெரியாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வேற ஒருத்தர் வர்றாங்க. வந்துட்டு எதுக்காக இப்படி எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கீங்க, ஏன் எந்த இடத்துல இருக்கோன்னு தெரியலையா? இல்லை சார், ஆதி இந்த மாதிரி எங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னோடனே, யார் உங்களுக்கு வந்து இப்படி வந்து சொன்னது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவர் நல்லா தான் இருக்கார், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்ககிட்ட வந்து பேசுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, யாரோ தெரியாமல் தவறாக சொல்லியிருக்காங்க, முதல்ல வந்து என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் பக்குவப்பட்டுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மித்ராக்கு வந்து கோவம் வந்துடுது, எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான் ஃப்ளாஷ்பேக் மாதிரி வந்து காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதியை பார்க்குறதுக்காக கரெக்டாக அங்கே மித்ரா வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தாங்கல்ல, ஆதிக்காக வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்கல்ல, அவங்க கரெக்டாக வராங்க. வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மேடம், உங்களுக்கு தான் என்னை பற்றின எல்லா விஷயங்களும் தெரியும்ல, நான் ஏன் வந்து இப்படி தடுமாறிக்கிட்டு இருக்கேங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து சொன்னீங்கன்னா வசதியாக இருக்கும், உங்களுக்கு ஏதாவது தெரியும்னு என்னால் முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஆதிக்கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் மித்ரா கிட்ட மட்டும் வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஆதி உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் வந்து ஏதோ ஒரு வந்து சண்டை போட்டுட்டு வந்திருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து இப்படி என்கிட்ட ஒரு உதவி கேட்டனால நான் உங்களுக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆனால் இதை நான் தான் சொன்னேங்கிறத யார்கிட்டையும் வந்து சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லா விஷயங்களும் நடந்தது எல்லாம் ஆதிக்கு வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க மித்ராவோட ஆள் வந்து புரிய வச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அப்போ ஆதிக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் இதுதான் விஷயமா, அப்போ பாரதிக்கு வந்து என் மேலே அன்பு இருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்ம சோதிச்சு பார்த்தாகணுமே, நான் எதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து என் முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக வந்து சரவண ஃப்ரெண்டை வந்து கூப்பிடுறாங்க. நான் சொல்கிற விஷயத்த அப்படியே போய் வெளியில் வந்து சொல்லுங்கள், சொல்லிவிட்டு பாரதிக்கு வந்து நான் ஒரு சோதனை வைக்க போகிறேன், அந்த சோதனையில் வந்து அவங்க தேடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, என் மேலே அன்பு பாசத்தோடு இருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் சொன்னபடி செய்யின்ட்டு சொல்லிட்டு சரவணனோட ஃப்ரெண்டு அவர் போயிட்டு ஒரு 2-3 ஆளுங்க கிட்ட வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஆதி இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, போனப்போ மித்ராக்கு தெரியாமல் வரணும், ஏன்னா வாசலில் இருக்கவங்க ஏதாவது சந்தேகப்படுத்தாங்கன்னா சரியாக போயிடும், நம்ம திட்டம் எல்லாம் அவங்க 2 பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னே, சரிங்க சார், எவ்வளவோ நீங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க, ஒரு நல்லதுக்காக நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவருக்கு ஃப்ரெண்டு வந்து திட்டம் போட்டு கொடுக்குறாங்க, சரவணன் ஃப்ரெண்டு. அப்படியே வந்து இங்கே பார்த்தா மித்ரா வந்து அவங்க அண்ணன் 2 பேரும் இருக்கிறப்ப வாசலில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாரதி வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து போயிட்டு வந்து வாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நான் எதுக்காக நான் கிளம்பி போகணும் ஆதியை விட்டுட்டு, அதுவும் பாரதி கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு இது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, நமக்கு ஏற்கனவே முக்கியமான வேலையெல்லாம் ஆஃபீஸில் இருக்குது, நீ முதல்ல புரிஞ்சுக்க. ஆதி வந்து அதான் மித்ரா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டால, ஓ விடு, நம்ம முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே திரும்ப வந்துட்டு அவங்கள அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி வாங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பாரதி வந்து ஆதி பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. ஆனால் ஆதி அப்படியே வந்து முழிச்சிட்டு தான் இருக்காங்க. பாரதி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு, நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் ஒவ்வொரு நாளும் வந்து நினைக்கிறேன் ஆதி, சாமிக்கிட்ட வேண்டுறதே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் என்ன விஷயம் சொல்லணுமோ அதை மட்டும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களே, இப்போ வெளிக்கொண்டு வராமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பாரதி அப்படியே வந்து அசந்து ஆதியை பார்த்துக்கிட்டே வந்து தூங்கிடுறாங்க. தூங்கினப்ப கரெக்டாக சரவணை ஏற்பாடு பண்ண ஆளுங்க வந்து அவர் ஃப்ரெண்டை அனுப்புனவங்க ரெண்டு பேர் வராங்க. வந்தோடனே வந்து பாரதி பார்த்துட்டு டக்குன்னு வந்து ஆதி கவலைப்படாதீங்க, எப்படியும் நான் இவங்க கிட்டேருந்து உங்களை வந்து காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து தடுக்கிறாங்க. பாரதி வந்து கையை பிடிச்சிக்கிட்டே ஆதி எந்திரிச்சோன்னா வந்து அவங்கள வந்து தட்டி விட்டுட்டு லைட்டாக வந்து சொல்கிறாங்க, நீங்களே போயிடுங்க அப்படின்னு சொன்னப்போ பார்த்தா பாரதிக்கு வந்து கையில் வந்து அப்படியே வந்து தெரியாமல் வந்து அடிபட்டுருச்சு. உடனே பாரதி கையை பிடிச்சிக்கிட்டே வந்து ஆதி வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க, என்ன பாரதி பார்த்து இருக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல, எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் மறுபடியும் திரும்ப நல்லபடியானீங்களே, எனக்கு அந்த ஒரு விஷயமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, இருங்க நான் போய் வந்து அழைச்சிட்டு வரேன், கைக்கு வந்து சரி பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே கையில் வந்து துண்டை வச்சு ஆதி வந்து அழைச்சிட்டு வந்தவங்களை வச்சு கட்டி விடுறாங்க. கட்டி விட்டுட்டு அப்படியே உட்காருங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி பக்கத்தில் வந்து பாரதி வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுங்க பாரதி, நான் வந்து பார்த்துக்கிறேன் உங்களை அப்படிங்கிறப்ப, இல்லை நான் தான் உங்களை கவனிச்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் என்ன பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இதில் என்ன நான் என்னை பார்த்துக்கிற மாதிரியே நீங்கள் நான் உங்களை பார்த்துக்க போகிறேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை நமக்குள்ள, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி கிட்ட சொல்லிட்டு ஆதி வந்து அப்படியே வந்து யோசிக்கிறாங்க. ஆரம்பத்துலேயும் எனக்கும் பாரதிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அதனால் நான் அவங்கள விட்டு வெளியில் அவங்க வாழ்க்கையை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நான் நினச்சிருக்கேன். அப்படி இருந்தாலும் தன்னோட பசங்களும் வேணாம் யாரும் வேணாம் அப்படின்னு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அப்படி என்ன காரணமாக இருந்தாலும் ஏதோ ஒரு கோபத்தில் தான் நான் இப்படி ஒரு தப்பை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஆதி தனக்குள்ளே வந்து உணர்றாங்க. 1000 விஷயம் நம்ம மித்ரா கிட்ட வந்து நம்ம சொல்லியிருந்தாலும் நமக்காக இப்போ வரைக்கும் வந்து பாரதி வேற யாரையும் கல்யாணம் பண்ணாமல் தனி ஆளாக 2 பசங்களையும் கஷ்டப்பட்டு போராடி இத்தனை வருஷம் வளர்த்தது கூட பெருசு இல்லை, அதையும் மீறி என்னை பார்த்து நான் மித்ராவை இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தும் அவங்க தான் புருஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எந்த ஒரு உண்மையும் வந்து வெளியில் சொல்லாமல் அவ்வளவு கஷ்டங்கள் அவமானங்கள் நடந்த சூழ்நிலையில் எல்லார் முன்னாடியும் வந்து தப்பாக பாரதியை பேசினா கூட நீங்கள் தான் வந்து என்னோடய புருஷன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமல் வைராக்கியத்தோடு இருக்காங்க. அப்போ நம்ம பாரதி பக்கம்தான் நிற்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டு மித்ரா என்னென்னமோ வேலையெல்லாம் வந்து செஞ்சுருக்கா அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம எல்லாருக்கும் வந்து சுமூகமாக ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரவண ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து நான் உன்கிட்ட சொன்னேன்ல, சரவணன்கிட்டையும் சொல்லிடு, நம்ம வந்து இப்போ திட்டம் போட்டபடி இப்படி ஒரு விஷயம் பிளானை கணக்கச்சிதமாக பயன்படுத்தி செயல்படுத்தி எப்படியாவது வந்து நான் பாரதிய வாயால் உண்மையை சொல்ல வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மித்ரா வந்து அப்படியே கண்ணாடியை பார்த்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து இப்போ நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு, எப்போ பார்த்தாலும் நம்ம பாரதியை வந்து கூடவே இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை வந்து அமைஞ்சுக்கிட்டே இருக்குது. இதை நம்ம எப்படி வந்து தடுக்கிறது? மொதல் வேலையாக ஆதியை எப்படியாவது வெளியூருக்கு எங்கேயாவது நம்ம கூட வந்து அழைச்சிட்டு போகணும். அப்போ தான் இங்கே இருக்க உள்ள சூழ்நிலையிலேருந்து அவர் மனசை மாற்ற முடியும்னு முடிவு பண்ணுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.